எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் உங்கள் Actor Ismail. இப்போ லால் சலாம் படம் பாடல் சர்ச்சை குறித்து A.R. ரகுமான் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லால் சலாம் படத்தில் வந்து ஒரு திமிரு எழுடா அப்படிங்கிற ஒரு சாங் கூட இடம்பெற்றிருக்கும். அது இன்றைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி A.R. ரகுமான் வந்து பயன்படுத்தியிருக்காரு. எப்படின்னா, மறைந்து போன பாடகர் சாகுல் ஹமீது, பாம்பே பாக்கியா இருவரையும் வந்து பாடுற மாதிரி அதில் ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நல்ல விஷயந்தான் அது. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாடல் வந்து நான் அவங்க பாடுற மாதிரி உருவாக்குறதுக்கு அவங்க ஃபேமிலிகிட்ட நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கியாச்சு, அதேமாரி இந்த பாட்டுக்கான ஊதியத்தையும் நான் கொடுத்தாச்சு அப்படிங்கிறாங்க. சூப்பரான ஒரு செய்தி தான் சொல்லியிருக்காரு. செம்மையான ஒரு முற்றுப்புள்ளி A.R. ரகுமான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த விஷயத்தில் வந்தும். கண்டிப்பாக இதேமாரி நிறைய பாடகர்களை வந்து உருவாக்குனா கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஒரு ஆண் இல்லைன்னா ஒரு ஃபேமிலி எப்படி ரன் ஆகும் எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு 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 ஊதியம் கிடைக்குதுன்னா அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். தொழில்நுட்பத்தை பற்றி சரியாக பயன்படுத்தினால் எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி A.R. ரகுமான் சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நாள் ஒரு வீடியோ சந்திக்கிறதா விடைபெறும் உங்கள் பாய்.